உச்சநீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வெற்றி. ஒட்டுமொத்த திமுகவிற்கும் பேரதிர்ச்சி. கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க திமுக ஒட்டுமொத்த கதைகளையும் விஜய் அவர்கள் மீதும் தவெகவின் மீதும் பழி போட்டு திமுக நல்லவர்கள் என்பது போல் தவெக கட்சி தொடங்கிய ஒரு ஆண்டிலேயே நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழப்பை ஏற்படுத்திவிட்டது. தவெக தமிழகத்தில் ஆட்சி செய்வதற்கு தகுதியற்ற கட்சி, உடனடியாக கட்சியை கலைக்க வேண்டும் என்று திமுகவின் தொண்டர்கள் மூலமாக தலைமை எடுத்த முயற்சியையும் நம்மால் பார்க்க முடிந்தது. நீதிமன்றத்திற்கு சென்றாவது நீதி கிடைக்கும் என்று நம்பி ஒட்டுமொத்தமாக அனைத்து ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தால் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் திமுகவின் கைக்கூலியாகவே மாறிவிட்டார். முழுக்க முழுக்க தளபதி விஜய் அவர்கள் மீதுதான் தவறு இருப்பது போல் ஒருதலை பட்சமாக அவரது தனிப்பட்ட வாக்குமூலத்தை கொடுத்தார். ஆதாரத்தின் அடிப்படையில் அவர் பேசாமல் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியை விஜய் அவர்கள் மீது முன்வைத்தார் திமுகவின் சார்பாக என்ற தகவலையும் தவெகவின் வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வழக்கு தொடர்ந்தார். மேலும் இந்த வழக்கு விசாரணையும் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. நீதிபதி உச்சநீதிமன்றி கேள்வி கேட்ட ஒவ்வொரு கேள்விகளும் திமுகவின் வழக்கறிஞருக்கு பேர் அதிர்ச்சியாகவே மாறியது என்றே கூறலாம். மேலும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிக்கும் இது மிகப்பெரிய ஒரு சிக்கலையும் ஏற்படுத்தியது. மேலும் இந்த வழக்கு சிபிஐ துறைக்கு மாற்றப்படுமா என்பது வருகின்ற இரண்டு மூன்று நாட்களில் தெரிய வரும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் முழுக்க முழுக்க விஜய் அவர்களுக்கு சாதகமாகவே உச்சநீதிமன்ற நீதிபதி தீர்ப்பை வழங்கியுள்ளார். அதாவது இரு தரப்பினர்களது வாதங்களை கேட்டறிந்த பிறகுதான் உண்மைத்தன்மை என்ன என்பதை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி விசாரணையை முடித்து வைத்துள்ளார். அதில் திமுகவின் மீதும் தமிழக காவல்துறையின் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருப்பதையும் நீதிபதி அனைத்து ஆதாரத்தையும் சுட்டிக்காட்டி பேசியுள்ளார். உச்சநீதிமன்றத்திற்கு சென்றால்தான் நீதி கிடைக்கும் என்றால் சாமானிய மக்கள் எப்படி உச்சநீதிமன்றத்தை நாட முடியும்? திமுகவிற்கு எதிராக கிளை நீதிமன்றத்திலேயோ உயர் நீதிமன்றத்திலேயோ வழக்கு தொடர்ந்தால் நீதிபதியே திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்டால் எப்படி நீதி கிடைக்கும் என்பதுதான் தற்பொழுது உச்சநீதிமன்றத்திற்கே சென்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களது வழக்கறிஞர் வைத்த செக் தற்பொழுது ஸ்டாலின் கதையை முடிக்கும் விதமாகவே மாறிவிட்டது. இறுதி தீர்ப்பில் விஜய் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கை வழக்கறிஞர் தரப்பிலிருந்து தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.